ஒருத்தர் துக்கத்தில் இருக்காருன்னா அவருக்கு போய் நீ கவலைப்படாத, இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிற வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? அதுதான் நம்ம அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அவர்கள் கூட சேர்ந்து கொஞ்சம் குலாவி அவர்கள் வீட்டில் போய் விருந்து உணவு உண்டது, அங்கே போனது, அதெல்லாம் விஷயமே இல்லை. ஒருத்தர் ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, ஒரு துக்கத்தில் இருக்காங்கன்னா அவர் கண்ணீரை துடைத்து விட்டு கவலைப்படாத நாங்கள்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தை போரும். அந்த ஜீவன், எந்த ஜீவன் எதை தொலைத்து விட்டு நிற்கின்றதோ அந்த ஜீவனுக்கு அது பெரிய ஒரு அரவணைப்பாக இருக்கும். என்னுடைய அப்பாலாம் எனக்கு ஞாபகம் இருக்க சொல்கிறது உண்டு. அதாவது கல்யாணத்துக்கு போகலன்னா கூட பரவாயில்ல, ஒருத்தருடைய இறுதி மரியாதைக்கு கண்டிப்பாக போகணும்னு சொல்லுவார். அதாவது நம்ம போய் அங்கே நின்று அவர்களுக்கு வந்து பரவாயில்ல கவலைப்படாத என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தோளை தொ தட்டி கொடுத்து அவர்களுக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை சொல்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதைத்தான் செய்யணும். நம்ம கூட கூட்டம் எப்பயுமே இருக்கும். நம்ம கஷ்டமாக அந்த துக்கத்தில் இருக்கும்போது யாரான ஒருத்தர் வந்தார்னா அவர்கள் தான் நம்ம மேலே உண்மையான அன்பை வைத்திருப்பார்கள். இன்னும் சொல்ல போனோன்னா சிலர்லாம் வந்து எங்கே இருப்பாங்கன்னே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்ச உடனே ஃபஸ்ட்டு அவங்க தான் வந்து நிற்பாங்க. அந்த பர்சனை இவங்க வந்து குறை சொல்லியிருப்பாங்க, பாரு இப்போ பேசுகிறதே இல்லை, வரதே இல்லைன்னு. ஆனால் எதற்கு வரணுமோ அவர்கள் வந்தார்கள் பார்த்தீர்களா? அதுதான் மனித பண்பு, மனித நேயம். ஒரு துக்கத்தில் இருக்கும் பொழுது நம்மளை வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு ஆறுதல் அளிக்கின்ற ஒரு வார்த்தையை கொடுக்கிற அளவுக்கு ஒரு மனிதனை நம்ம சம்பாதிச்சு வச்சுட்டோம்னா அதை விட பெரிய சொத்து நமக்கு இல்லை. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கும் போது அது இரட்டிப்பாக்கும், ரொம்ப துக்கமான விஷயம்லாம் பகிர்ந்துக்கும் போது பாதி ஆகிடும். அது மனித நேயம். அதாவது அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களோ எதிர்பார்க்கவில்லையோ பரவாயில்ல, அந்த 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 கண்ணீரை துடைக்க துடைப்பதற்கு நம் கைகள் நீண்டுச்சுன்னு வச்சுங்களேன், நீட்டி அந்த கண்ணை கண்ணீரை துடைத்தோன்னா அதை விட ஒரு பெரிய மனித தன்மை வேறு ஒன்றுமே இல்லை. அதுபோல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், யாருக்காக இருந்தாலும், நமக்கு தெரியாத நபராக இருந்தாலும், நாம் அவருக்காக ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று அந்த ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் நினைப்பதுங்கிறது, நாம் ஜெபிப்பது என்பது ஒரு நல்ல விஷயம். சின்னதுலேருந்தே அப்படி தான். ஏதான ஆம்புலன்ஸ் தான் ஏதான சத்தம் கேட்கும் பொழுது நம்ம இல்லத்துலேருந்து நம்ம ஜெபிக்கிறது உண்டு, யாருக்கு என்ன ஆபத்தோ ஆபத்து இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு. இப்படி எங்கேயோ முகம் தெரியாதவர்களெல்லாம் நமக்காக ப்ரே பண்ணுறதுனால தான் நம்ம நல்லா இருக்கோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வாங்கினதை திருப்பி கொடுக்கணும், நம்ம நல்லா இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்னா மற்ற எத்தனையோ பேர் கஷ்டப்படுகின்றார்கள், அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு நல்ல ஒரு சிந்தனையே பெரிய விஷயம். அதனால் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் இதுதான் மனித நேயத்தினுடைய ஆணிவேர். ராதே கிருஷ்ணா.